பிரதமர்லேருந்து முதலமைச்சர்லேருந்து எல்லா அமைச்சர்களின் அலைபேசியும் ஒட்டு கேட்கப்படுதுன்னு சொல்லுது. அந்த அளவுக்கு நவீனம் இருக்கிறப்ப நான் ஒருத்தர்ட்ட பேசுறதை வந்து கண்டுபிடிக்காம இருக்குமா? இந்திய இராணுவமோ இந்திய உளவுத்துறையோ நேரில் வந்தாங்கன்னா எப்படி வந்தாங்க? இளைஞர்களை வந்து நாம் தமிழர் கட்சி பக்கம் போக விடாமல் தடுக்கணும்னா ஊடகங்களில் பூராமே அதுதான் செய்தி. இந்த வெளிநாடுகள்லேருந்து பணம் வருது, இந்த மாதிரி வந்து விடுதலை புலிகளை திருப்பி வந்திருந்தா தான் பிடிச்சிருப்பாங்கல்ல உங்களுக்கு.
உண்மையிலேயே அப்படி வருதா?
இப்போ எனக்கு வந்து இப்போ ஒரு பத்து லட்சம் வருது, அஞ்சு லட்சம் வருது, ஒரு ரெண்டு லட்சம் வருதுன்னா ஒன்று என் அக்கௌண்ட்டில் வரணும், இல்லை என் வீட்டில் இருக்கணும், இல்லை நான் ஏதாவது ஒரு பொருள் வாங்கியிருக்கணும், இல்லை ஏதோ ஒரு வகையில் தானே வரணும். சும்மா அதுவாக வந்து திடீர்னு வீட்டில் முளைக்காதில்ல உங்களுக்கு. அவங்க தான் சொன்னாங்க வந்து ரூபா நோட்டை மாற்றிட்டா தீவிரவாதம் ஒழிஞ்சிரும், கள்ள பணம்லாம் ஒழிஞ்சிரும். ஆனால் இந்த சோதனையில் ஒரு ரூபா பணம் கூட எடுக்கலையே. ஒரு ரூபா பணமாவது எடுத்திருந்தா சொல்லலாம், சரி வெளிநாட்டிலேருந்து இவங்களுக்கு பணம் வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். அப்படி எந்த ஆதாரமும் சிக்கலை. நீங்கள் நிறைய பேர் இன்றைக்கி யூடியூப்பில் உட்காந்து பேசும்போது நாம் தமிழர் கட்சிக்கு பணம் வருது பணம் வருதுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. பணம் வந்திருந்தா தான் யாராவது ஒருத்தருக்கு வந்திருக்கணும், யார்கிட்டையாவது வீட்டிலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது எடுத்திருக்கணும்ல.
saattai duraimurugan அவர்கள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. என்னென்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து ராஜபக்சே வந்து சொன்னாப்புல நாங்கள் விடுதலை புலிகளை முழுவதுமாக அழிச்சிட்டோம்னு சொன்னாங்க. இப்போ வந்து அமைப்பு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். இந்தியாவில் இருக்கா, சைனாவில் இருக்கா, அமெரிக்காவில் இருக்கா, துபாயில் இருக்கா, லண்டனில் இருக்கா, பிரான்ஸில் இருக்கா, எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். யார் தலைவர்னு சொல்லுங்கள். ஏய் போகாத, அங்கே போகாத, இங்கே போகாத, அவங்க தீவிரவாதி, அவங்க அது அவங்க துப்பாக்கி வச்சுருக்காங்களா, அதை வச்சுருக்காங்களா, வெடி குண்டு வச்சுருக்காங்களா, அவங்களோடலாம் சேராத, கட்சிக்கு போகணும்னா அந்த கட்சிக்கு போயிடாத, திமுகவுக்கு போ, அண்ணா திமுகவுக்கு போ, விஜய்கிட்ட கூட போ அப்படின்ற ஒரு மனநிலையை உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த மாதிரியான வேலைகளை செய்யுது. உண்மையிலேயே தீவிரவாத அமைப்புனா இந்தியாவில் தடை செய்யப்பட வேண்டிய அமைப்பு அப்படி ஒன்று இருக்குன்னா அது ஆர்எஸ்எஸ் தான். ரெண்டு முறை ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டுச்சு, திருப்பியும் ஆர்எஸ்எஸ்ஸின் தடையை எடுக்கப்பட்டுச்சு. அப்படி ஒரு அமைப்பில் இருந்து வந்தவர் தான் மோடி, அமித்ஷா, அண்ணாமலை, இப்படியான ஆட்கள் எல்லாருமே அதிலிருந்து வந்தவங்க தான். அப்போ அவங்க தான் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறாங்களே தவிர நாங்கள் ஒரு இடத்துலையும் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கல. நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் வீடுகளுக்கு சோதனை வரும்போது ஒருத்தர் கூட கண்டிக்க மாட்டீங்க, எந்த ஜனநாயக சக்தியும் கண்டிக்க மாட்டீங்க. ஜனநாயகம் பேசுறீங்க, ஜனநாயகம் வெல்லும்னு மாநாடு நடத்துறீங்க, எல்லாம் செய்றீங்க. என்ஐஏ சோதனையை கண்டிக்கணும்ல உங்களுக்கு. கம்யூனிஸ்டுகள் கண்டிக்கணும், அண்ணன் திருமாண்ணன் கண்டிக்கணும், அண்ணன் அன்புமணி கண்டிக்கணும். நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினே கண்டிக்கணும். பிரபாகரனை நம்பியும் அண்ணன் சீமானை நம்பியும் தான் ஓட்டு போட போறானே தவிர என்ஐஏ சோதனைக்கெல்லாம் பயந்துலாம் ஓட்டு போட மாட்டான். இங்கே வாக்கு வங்கியை எவனாலையும் பாதிக்க வைக்க முடியாது. தமிழ்நாட்டில் அரசியல் செய்கிற எல்லா அரசியல் கட்சியிலும் அரசியல் இயக்கங்களும் இந்த என்ஐஏ சோதனையை கண்டிக்கணும். ஆனால் எவனுமே கண்டிக்க மாட்டான். பாருங்களேன், நீங்கள் பாருங்களேன், யாருமே வாய் திறந்து கண்டிக்க மாட்டாங்க.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நமது நையப்பொடி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருது மக்கள் இயக்கத்துடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு முத்துப்பாண்டி அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். என்ஐஏ சோதனை இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய சில முக்கியமான நிர்வாகிகள் வீட்டில் வந்து அவர் தொடர்புடைய அலுவலகங்களெல்லாம் போய் சோதனை பண்ணியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் saattai duraimurugan, இடும்பாவனம் கார்த்தி, அப்புறம் இன்னும் சில முக்கியமான நபர்களுடைய வீடுகளில் வந்து என்ஐஏ வந்து சோதனை வந்து நடந்தது. ஸோ இந்த என்ஐஏ சோதனையை எப்படி பார்க்குறீங்க, என்ன நடக்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, என்ஐஏ சோதனை வந்து என்ஐஏ வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. என்ஐஏ சோதனைக்கு சோதிக்கிற அளவுக்கு ஒன்றும் அவங்க அந்தளவுக்கு பெரிய தேடப்படும் குற்றவாளியோ எதுவும் குற்றச்செயலில் ஈடுபட்டவங்களோ இதுக்கு முன்னாடி அப்படி ஏதாவது இருக்குதா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்ஐஏ வந்து பொதுவாக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சம்மன் கொடுத்து விசாரிப்பாங்க. இல்லை சில நேரங்களில் சந்தேகப்படும் மாதிரியான ஏதாவது இது இருந்துச்சுன்னா அது சம்மந்தமாக வந்து விசாரிப்பாங்க. ஆனால் இது வந்து அவங்க வீட்டுக்குள்ளக்க வரும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சேலத்தில் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஓமலூர் சுங்கசாவடி கிட்டக்க ஒரு ரெண்டு மூணு பேரை கைது பண்ணாங்க இருசக்கர வாகனத்தில் போகும்போது. அவங்க வந்து கைது பண்ணி விசாரிக்கும் போது அவங்க வந்து துப்பாக்கி வச்சுருந்ததா இது பண்ணாங்க. அப்போ யார் இவங்க என்ன ஏதுன்றோம் அப்போ அவங்க வீட்டில் போய் சோதனை போடும்போது வீட்டில் வந்து அவங்களே கை துப்பாக்கிகள்லாம் தயாரித்ததாக பார்த்துட்டு எப்படி தயாரிச்சிங்க, எங்கேருந்து இது பண்ணணுன்னு, அப்போ நாங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்து நாங்கள் தயாரித்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ அவங்க வீட்டில் வந்து தலைவர் படம் இதெல்லாம் இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து நிறைய பேரோட தொடர்பு இருக்குது, ஈழத்தமிழர்களோட முன்னாள் விடுதலை புலிகளோட தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் செய்தித்தாள்களில் வந்துச்சு. அது அப்படியே முடிஞ்சிருச்சு. அதை இப்போ காரணம் காட்டி அதை தொடர்பு படுத்தி தான் இப்போ வந்து என்ஐஏ சோதனை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. வந்து அவங்களோட உங்களுக்கு தொடர்பு இருக்கா, அவங்களுடைய அலைபேசியில் உங்களோட அலைபேசி என்ன இருந்துச்சு, அதனால தான் வந்து அவங்க விசாரணை பண்ணுறதா இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே தொடர்ந்துருக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ அதுவும் இந்த தேர்தல் வர நேரத்தில் வர வேண்டிய தேவையில்லை. அப்போ இந்த நேரத்தில் அவங்க வர்றாங்கன்னா காரணம் என்னென்னா, இதை வச்சு நம்ம உள்ளே நுழைஞ்சு வேறு ஏதாவது எடுக்கல முடியுமா, ஏதாவது கைப்பற்ற முடியுமா, அதை வச்சு வேறு ஏதாவது விசாரணைக்கு உங்களை உட்படுத்த முடியுமா அப்படின்ற யோசனையில் தான் வந்திருப்பாங்க போல். இல்லை குறிப்பாக வந்து saattai duraimurugan அங்கே இல்லை, வீட்டில் இல்லை, அவர் அவர் வெளியில் வெளியூரில் இருந்ததுனால அவரை இது பண்ணல. வீட்டில் அவங்க மனைவி இவங்கெல்லாம் இருந்தாங்க. அதே போல் இடும்பவனம் கார்த்தியும் வீட்டில் இல்லை, அவர் வெளில இருந்திருக்காரு. அவரையும் வீட்டில் போய் சும்மா சோதனை பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் நீங்கள் ஆஜராகணும்னு சொல்லி இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. அவர் நான் வெளியூரில் இருக்கேன், அதனால் நாலாந்தேதி அல்லது அஞ்சாந்தேதி வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் அஞ்சாந்தேதி வாங்கன்னு சொல்லி அவரை சொல்லிட்டாங்க. இப்போ இவர் saattai duraimurugan ஏழாந்தேதி ஆஜராகணும்னு சொல்லி வீட்டில் சம்மன் கொடுத்துட்டு போயிருக்காங்களே. அப்புறம் வந்து இசை மதிவாணன் உங்களுக்கு தெரியும், மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து தென்காசி தொகுதியில் போட்டிட்டார், அவர் வேட்பாளராக போட்டிட்டார். அவர் வீட்டில் வந்து சோதனை நடத்திருக்கு. அங்கே வந்து ஏன்னா இப்போ இங்கெல்லாம் வந்து சோதனை பண்ணும்போது வந்து தலைவருடைய புத்தகங்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
இவர் தென்னகம் விஷ்ணு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், யூடியூப் சேனல் நடத்துகிறாரு.
ம் ம் ஆமாம்.
அவர் வீட்டில் போய் இது பண்ணப்போ அவர் வீட்டில் வந்து தலைவர் புத்தகங்களும் அவருடைய அலைபேசியையும் கைப்பற்றிட்டு போயிருக்காங்க காவல்துறை. வேறு ஒன்றும் அங்கே ஒன்றும் சிக்கலை. அப்போ அவர் யூடியூப் சேனல் நடத்துறதுனால அவர் வச்சுருக்க கேமரா இது வந்து எப்படி வாங்கினீங்க, யார் வாங்கி கொடுத்தா என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாங்க போல். இது வந்து நான் வந்து நகை அடகு வச்சு தான் வாங்கினேன் அப்படின்னு நகை அடகு வச்ச ரிசிப்டெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அந்த ரசீதெல்லாம் கொடுத்த உடனே அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இது பண்ணிவிட்டு கேமரா இந்த சிஸ்டம் இதெல்லாம் எதுவும் தொடாமல் அவருடைய அலைபேசியையும் புத்தகங்களையும் மட்டும் கைப்பற்றினதாக எழுதி வாங்கிக்கிட்டு அவரை எட்டாம் தேதி ஆஜராகுங்கன்னு சம்மன் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுதான் என்ஐஏ சோதனையில் நடந்தது. குறிப்பாக வந்து இசைமதிவாணன் விசாரணை வந்து வேற ஒரு வடிவத்தில் இருந்திருக்குது. அவர் இசை மதிவாணனுடைய இதில் சோதனை பண்ணும்போது இசை மதிவாணனுடைய ஊரில் அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களே வந்து ஒருத்தர் வந்து பிஜேபியில் சீட்டு கேட்குறாரு போல் அந்த தொகுதியில். அப்போ வந்து அவருக்கு வந்து இசை மதிவாணன் இடைஞ்சொல்லாக இருப்பார், அதனால் அவரை வந்து ஏதாவது நெருக்கடி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சோதனைக்கு வந்த அதிகாரிகள்லாம் அந்த கோணத்தில் விசாரிச்சிருக்கிறாங்க. எப்படி விசாரிச்சிருக்காங்கன்னா, நீங்கள் வீடு சொந்த வீடுலாம் வாங்கிட்டீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டான், சொந்த வீடு எப்படி வாங்கினீங்க என்ன ஏதுன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அவர் இசை மதிவாணனுடைய வீடு பார்த்தீங்கன்னா கழிவறை இல்லாத ஒரு சாதாரண ஒரு ஓட்டு வீட்டில் தான் அவர் இருக்கிறார். ஒரு சாதாரண குடும்ப விவசாயி, ஏழை விவசாயி குடும்பத்தை சார்ந்தவர். அந்த ஓட்டு வீட்டில் வந்து இருந்தீங்க, இப்போ நீங்கள் வேறு ஏதோ ஒரு வீடுலாம் வாங்கிட்டீங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. ஐயா அதெல்லாம் வீடுலாம் நான் வாங்கலை, ஒரு வீடு ஒத்திக்கி நான் இருந்தேன். அந்த வீடு வந்து தேர்தல் நேரத்தில் எனக்கு வந்து சொ பசங்கள்லாம் வந்துட்டு போகிறதுக்கு இந்த இடம் கழிவறை இல்லாமல் இருந்துச்சு, சின்ன இடமா இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஒரு வீடு ஒத்திக்கி எடுத்து அது கொஞ்சம் கழிவறை இதெல்லாம் கொஞ்சம் பெரிய வீடாக இருந்துச்சு. தேர்தல் நேரத்தில் தூங்கக்குள்ளே கொஞ்சம் வசதியாக இருக்கும்ன்றக்காக அந்த வீடை பிடிச்சி வச்சுருந்தேன். அதை இப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி காலி பண்ண சொல்லிட்டாங்க, காலி பண்ணிட்டேன். இப்போ நான் வேற ஒரு வீடு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதான் நடந்திருக்கு. உங்களுக்கு யார் சொன்னால் நான் வீடு வாங்க போகிறேன்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறாரு. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் எதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. யார் சொன்னான்னு சொல்லுங்கன்னு சொன்னோடனே அப்போ அவங்க ஒரு நபர் பேரை சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அவர் பிஜேபியில் இருக்கிறார் போல். அதனால் அது உள் உள்நாட்டு அரசியல், அந்த உள்ளூர் அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியல் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ இதிலிருந்து நமக்கு வந்து ஒன்று தொடர்பில் வந்து தெரிய வர்றது என்னென்னா, நாம் தமிழர் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெருவாரியான வாக்கு வங்கியை வாங்கும் அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க, எல்லா ஊடகங்கள்லையும் பேசப்படுது. அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து வேட்பாளரை அறிவித்து முதல் முறையாக களத்தில் போய் எல்லா இடங்கள்லையும் பிரச்சாரத்தை தொடங்கிட்டார். அப்போ அவர் கூட்டம் நடத்துகிற எல்லா இடங்கள்லையும் இளைஞர் பட்டாளம் உங்களுக்கு படை பெருந்திரளாக திரள்றாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு இது வர்றதை பார்க்கும்போது திமுக ஒரு அணியாக போட்டியிடுது, அண்ணா திமுக ஒரு அணியாக போட்டியிடுது, பிஜேபி ஒரு தனி அணியாக அமைச்சு போட்டியிடுவாங்க, அது நாம் தமிழர் எப்பயும் தனிச்சு போட்டியிடுற மாதிரி போட்டியிடுவாங்க. இப்போ இந்த மூணாவது இடத்துல வந்து யார் நாம் தமிழர் வருமா அல்லது ரெண்டாவது இடத்துக்கு நாம் தமிழர் போகுமா அப்படின்ற ஒரு சூழல் இருக்கிற காலகட்டத்தில் பிஜேபி அந்த இடத்த கைப்பற்றணும்னு முயற்சி செய்யுது. அதுக்கு வந்து இந்த மாதிரியான நெருக்கடிகளை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நான் கருதுகிறேன். அதன் அடிப்படையில் தான் இந்த சோதனை நடந்திருக்குது. ஏன்னா ஒருவேளை அந்த ஓமலூரில் இப்போ ஆட்களை கைப்பற்றின பணம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை தொடர்ந்தே அந்த கைதை தொடர்ந்தே அவங்க இப்போ அலைபேசி எண்ணெலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பிடிச்சிருந்துருக்கலாம். அதே போல் இசைமதிவாணன் வீட்டில் வந்து மூணு செல்ஃபோன்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க காவல்துறை. வேறு புத்தகங்கள்லாம் எடுத்துக்கல, புத்தகங்கள்லாம் கேட்டிருக்கிறாங்க. அப்போ வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து இது எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிறது, எதுவும் தடை செய்யப்பட்ட புத்தகங்கள் கிடையாது, எல்லாமே கடைகளில் கிடைக்கிற புத்தகம் தான். குறிப்பாக நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடக்கிற இடத்துக்கு வந்தீங்கனாலே இந்த புத்தகங்கள்லாம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் வந்து தலைவர் படம் போட்ட நாட்காட்டியை காமிச்சு கேட்டிருக்காங்க. அதுவும் நாம் தமிழர் கட்சி கூட்டங்களில் வந்து எங்கே போனாலும் கிடைக்கும். அதனால் இது வந்து ஒரு சாதாரண விடயம்தான் சொல்லியிருக்காரு. அப்புறம் நீங்கள் வந்து விடுதலை புலிகளின் அமைப்பை திருப்பி ரீஃபார்ம் பண்ணுறதுக்காக வேலை செய்கிறீங்க, அதுக்காக உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வருது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சா ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்துருக்காங்க.
இல்லை, அதுதான் நானும் கேட்க வந்தேன்.
ஊடகங்களில் பூராமே அதுதான் செய்தி. இப்போ நீங்கள் வந்து வெளிநாடுகள்லேருந்து பணம் வருது, இந்த மாதிரி வந்து விடுதலை புலிகளை திருப்பி வந்திருந்தால் தான் பிடிச்சிருப்பாங்கல்ல உங்களுக்கு.
உண்மையிலேயே அப்படி வருதா?
இப்போ இப்போ எனக்கு வந்து இப்போ ஒரு பத்து லட்சம் வருது, அஞ்சு லட்சம் வருது, ஒரு ரெண்டு லட்சம் வருதுன்னா ஒன்று என் அக்கௌண்ட்டில் வரணும், இல்லை என் வீட்டில் இருக்கணும், இல்லை நான் ஏதாவது ஒரு பொருள் வாங்கியிருக்கணும், இல்லை ஏதோ ஒரு வகையில் தானே வரணும். சும்மா அதுவாக வந்து திடீர்னு வீட்டில் முளைக்காதில்ல உங்களுக்கு. அப்போது வரும்போது தடுத்துருக்கலாம். மத்திய அரசினுடைய எல்லா வழிவகையுமே அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்க தான் சொன்னாங்க வந்து ரூபா நோட்டை மாற்றிட்டா தீவிரவாதம் ஒழிஞ்சிரும், ரூபா இதை ரூபா நோட்டை மாற்றிட்டோம்னா கள்ள பணம்லாம் ஒழிஞ்சிரும், பிளாக் மணியெல்லாம் நாங்கள் வந்து தூய ரூபா நோட்டுக்கெல்லாம் மாற்றிடுவோம்னு அவங்க தான் சொன்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொன்னவங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வருதுன்னு கேட்குறாங்கன்னா என்ன அர்த்தம்னு ஒன்று இருக்குல்ல உங்களுக்கு. ஆனால் இந்த சோதனையில் ஒரு ரூபா பணம் கூட எடுக்கலையே. ஒரு ரூபா பணமாவது எடுத்திருந்தா சொல்லலாம், சரி வெளிநாட்டிலேருந்து இவங்களுக்கு பணம் வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். அப்படி எந்த ஆதாரமும் சிக்கலை. ஆனால் வெளிநாட்டு ஊடகங்கள் எல்லாமே பெருசாக வந்து பேசப்பட்டது வெளிநாடுகள்லேருந்து நாம் தமிழர் கட்சிக்கு பணம் வருது. நீங்கள் நிறைய பேர் இன்றைக்கி யூடியூப்பில் உட்காந்து பேசும்போது நாம் தமிழர் கட்சிக்கு பணம் வருது பணம் வருதுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வெளிநாடுகள்லேருந்து பணம் வருது, அங்கேருந்து பணம் வருது, இங்கேருந்து பணம் வருது. பணம் வந்திருந்தால் தான் யாராவது ஒருத்தருக்கு வந்திருக்கணும். யார்கிட்டையாவது வீட்டிலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது எடுத்துருக்கணும்ல, ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது கைப்பற்றணும், ஒரு அஞ்சு லட்சம் கைப்பற்றணும், ஒரு ஒரு லட்சம் கைப்பற்றணும்னு ஏதாவது இருந்திருக்கணும்ல. அப்படி எதுவுமே இல்லையே. இருந்தால் தானே. இப்போ இது வந்து இதன் மூலமாக நமக்கு வந்து ஒன்று என்ன தெளிவாக தெரிஞ்சுன்னா, இவங்க யாருக்குமே பணம் வெளிநாட்டிலேருந்து வரலன்றது மட்டும் நமக்கு உறுதியாக தெரியுது.
அதே சமயம் தடை செய்யப்பட்ட அமைப்புகளோடு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்பில் இருக்கிறது அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இதில் என்ன முழுமையாக நீங்கள் பார்க்குறீங்க? அதே சமயம் saattai duraimurugan அவர்கள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்களா? அதில்
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. என்னென்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து ராஜபக்சே வந்து சொன்னாப்புல நாங்கள் விடுதலை புலிகளை முழுவதுமாக அழிச்சிட்டோம்னு சொன்னார். சொன்னாரா சொல்லலையா? உங்களுக்கு எல்லா ஊடகங்கள்லையும் அது செய்தியாக இருக்குது.
இருக்கு இருக்கு.
இப்போ வந்து அமைப்பு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். இந்தியாவில் இருக்கா, சைனாவில் இருக்கா, அமெரிக்காவில் இருக்கா, துபாயில் இருக்கா, லண்டனில் இருக்கா, ஃப்ரான்ஸில் இருக்கா, எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். யார் தலைவர்னு சொல்லுங்கள். இதெல்லாம் இருக்குல்ல உங்களுக்கு.
விடுதலை புலிகளின் அமைப்போடு தொடர்பில் இருக்காங்க அப்படின்னா விடுதலை புலிகளே ஆதரிக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு பல வழக்குகள் நடந்திருக்குது. எந்த தடை செய்யப்பட்ட அமைப்பையும் ஆதரிக்கக்கூடாதுன்னு எந்த சட்டத்திலையும் இடம் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டமே எந்த தடை செய்யப்பட்ட அமைப்பை வேணால் நான் ஆதரிக்கலாம். ஆனால் தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆட்கள் திரட்டி கொடுப்பதோ, பணம் கொடுத்து உதவுவதோ, ஆயுத உதவிகள் செய்வதோ செய்யக்கூடாது. அந்த அமைப்பில் இருக்கிறவங்களோட நான் பேசலாம், பழகலாம், அவங்க வீட்டுக்கு போகலாம், சாப்பிட்லாம், தூங்கலாம், எல்லாமே செய்யலாம். ஒருவேளை அவர்கள் ஏதோ ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டவங்க இங்கே வந்துட்டாங்க, அவங்களுக்கு நான் அடைக்கலம் கொடுக்கக்கூடாது. நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த அமைப்பினுடைய கருத்துக்களை ஆதரித்து நான் பேசலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு விடுதலை புலிகளினுடைய நோக்கம் வந்து எந்த நாட்டில் உள்ள மக்களையும் அடித்து கொள்கிறதோ ஏதோ அதெல்லாம் கிடையாது. அவங்க நோக்கம் என்னென்னா தமிழ் பேசுகின்ற, தமிழ் மொழி பேசுகின்ற மக்களுக்கு ஒரு நாடு அமையணுன்றது தான் அவங்களுடைய நோக்கம். அதற்காக வந்து அவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடினாங்க. தன் மக்களை காப்பாற்றுவதற்காக ஒரு ஆயுத போராட்டம், ஒரு ஆயுத வழி போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த ஆயுத வழி போராட்டம் மௌனிக்கப்பட்டுருச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதில். இப்போ நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகாக ரெண்டாயிரத்தி பத்தில் அரசியல் கட்சியாக தொடங்கி இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் வரைக்கும் கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் அரசியல் களத்தில் பல மேடைகளில் அண்ணனே சொல்லியிருக்காரு, ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பிறகு அறிவாயுதம் ஏந்தி போராடுகின்ற இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு அரசியல் வெற்றி அடைஞ்சு இந்த நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றி நாங்கள் எப்படி வந்து வங்களாதேசத்தை எப்படி பாகிஸ்தானிலிருந்து பிரித்து கொடுத்துச்சோ இந்திய இராணுவம், அதே போல் நாங்கள் இந்திய துணைக்கண்டத்துக்கு நாங்கள் ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்து, நாங்கள் அதிகாரத்தின் மூலமாக அழுத்தம் கொடுத்து எப்படி வந்து மேற்கு வங்க அழுத்தம் கொடுத்து எப்படி பிரித்து கொடுத்துச்சோ அதே போல் நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இந்திய துணைக்கண்டத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து கட்டாயம் தமிழீழத்தை வென்று காட்டுவோம் அப்படின்ற அந்த இதை செய்வோம்னு சொல்லி தான் அண்ணா எல்லா மேடைகள்லையும் பேசியிருக்கிறாங்க. அப்படி தான் ஒரு ஜனநாயக இயக்கமாக அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி ஜனநாயகத்தை நம்பி தேர்தலில் போட்டியிடுது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல், பத்தொம்போது தேர்தல், ரெண்டு உள்ளாட்சி தேர்தல், ரெண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திச்சிருக்குது. அப்போ ஜனநாயகத்தை விரும்புகிற ஒரு அரசியல் கட்சி எப்படி ஆயுதம் ஏந்துகின்ற இடத்துக்கு போகும்? இளைஞர்களை எப்படி ஆயுதம் ஏந்துற வழிக்கு எப்படி அவர் ஏதாவது ஒரு மேடையில் எல்லாரும் ஆயுதம் ஏந்துவோம்னு சொல்லியிருக்கிறாரா? அப்படிலாம் எந்த இடத்துலையுமே பரப்புரை செய்யப்படலை. அப்படி எந்த முகாந்திரமும் இல்லை. அப்போ அப்படி இல்லாத ஒரு காலகட்டத்தில் நீங்கள் விடுதலை புலிகளோட தொடர்பில் இருக்கீங்க, விடுதலை புலிகளை திருப்பி ரீஃபார்ம் பண்ண போகிறீங்கன்னா அது அது தெரியாமல் எப்படி இருக்கும்? இன்றைக்கி இருக்கிற நவீன உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சங்கீத் கோனன்ட்ட பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் எத்தனை தடவை பேசியிருக்கேன், எத்தனை நிமிஷம் பேசியிருக்கேன், எத்தனை மணிக்கு தொடர்பு கொண்டேன், எவ்வளோ நேரம் பேசினேன்றது வரைக்கும் இன்றைக்கி நம்மளால் பதிவு எடுக்க முடியும். அந்தளவுக்கு இன்றைக்கி வந்து நவீன டெக்னாலஜி இன்றைக்கி வளர்ந்து நிற்கிது.
டெக்னாலஜி
நம்ம பிரதமர்லேருந்து முதலமைச்சர்லேருந்து எல்லா அமைச்சர்களின் அலைபேசியும் ஒட்டு கேட்கப்படுதுன்னு சொல்லுது. அந்தளவுக்கு நவீனம் இருக்கிறப்ப நான் ஒருத்தர்கிட்ட பேசுகிறத வந்து கண்டுபிடிக்காமல் இருக்குமா? இந்திய இராணுவமோ இந்திய உளவுத்துறையோ இல்லை தமிழ்நாட்டில் உள்ள உளவு உளவுத்துறையோ நான் யார் யார்கிட்ட தொடர்பில் இருக்கேன்னு கூட தெரியாமல் இருக்குமா? அப்படியெல்லாம் த அதெல்லாம் ஒரு சர்வசாதாரணமான விஷயம். ஒன்று தொடர்பில் இருக்கிறது தான் ஒன்று அலைபேசியில் பேசணும், இல்லைன்னா இன்டர்நெட்டில் பேசணும்.
இது ரெண்டையுமே வந்து நீங்கள் வந்து கைப்பற்றிட முடியும். அதாவது என்னென்னா யாரோட தொடர்பில் இருக்கிறோன்றதை உடனே நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கு தகுந்த இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அப்போ இதெல்லாம் இருக்கும்போது எப்படி தொடர்பில் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? நேரில் வந்தாங்கன்னா எப்படி வந்தாங்க? ஒன்று விமானத்தில் வந்திருப்பாங்க, கப்பலில் வந்திருப்பாங்க, இதுலையா வந்திருப்பாங்க. வந்தாங்கன்னா வந்துட்டு போனது உங்களுக்கு தெரியும்ல. அப்படி யார் வந்து பார்த்துட்டு போனாங்க, யாரோட தொடர்பில் இருந்தால் யாரோட பேசணும் அப்படின்றது இருக்குல்ல. சும்மா ஒரு அதாவது என்னென்னா இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் இந்த அரசியலை நோக்கி பாயிறான், தலைவர் பிரபாகரனோடனே ஆர்ப்பரிக்கிறான், தமிழீழம்னோடனே ஆர்ப்பரிக்கிறான். அப்போ இதெல்லாம் வந்து அவர்கள் மனசில் போய் பட்டு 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 இது ஓட்டா மாறுது. அப்போ இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களை வந்து நாம் தமிழர் கட்சி பக்கம் போக விடாமல் தடுக்கணும்னா ஏற்கனவே இருக்கிற நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும். இவர்கள் தீவிரவாத அமைப்புகளோடு தொடர்பில் இருக்காங்க, இவர்கள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளோடு தொடர்பில் இருக்காங்கன்னு சொன்னோடனே இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் இந்த கட்சிக்கு வர்றதுக்கோ இந்த வாக்கு செலுத்துவதற்கோ அவர்களுடைய பெற்றோர்கள் நெருக்கடி கொடுப்பாங்க. ஏய் போகாத, அங்கே போகாத, இங்கே போகாத, அவங்க தீவிரவாதி, அவங்க அது அவங்க துப்பாக்கி வச்சுருக்காங்களாம், அதை வச்சுருக்காங்களா, வெடி குண்டு வச்சுருக்காங்களா, அவங்களோடலாம் சேராத, கட்சிக்கு போகணும்னா அந்த கட்சிக்கு போயிடாத, திமுகவுக்கு போ, அண்ணா திமுகவுக்கு போ, விஜய்கிட்ட கூட போ அப்படின்ற ஒரு மனநிலையை உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த மாதிரியான வேலைகளை செய்யுது. உண்மையிலேயே தீவிரவாத அமைப்புனா இந்தியாவில் தடை செய்யப்பட வேண்டிய அமைப்பு அப்படி ஒன்று இருக்குன்னா அது ஆர்எஸ்எஸ் தான். ஆயுதம் வச்சுருக்கிறது நேரடியாக இருக்குது, துப்பாக்கி வச்சுருக்கிறது நேரடியாக இருக்குது, கத்தி நேரடியாக பயிற்சி எடுக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கண் கூட வீடியோவாக பார்த்துருக்கோம், எல்லா இடங்கள்லையுமே இருக்குது. ஆர்எஸ்எஸ் பயிற்சி எடுக்கிற இடத்துல துப்பாக்கி பயன்படுத்தப்படுது, கத்திகள் வாள் சண்டைகளுக்கு பயன்படுத்தப்படுது. தீவிரவாதத்தை அவர்களே ஊக்குவிக்கிறாங்க. ஒரு இஸ்லாமியர் கூட இந்தியாவில் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் வெட்டி கொல்லணும்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. உண்மையிலேயே என்ஐஏ எங்கே சோதனை பண்ணணும்னா நாக்பூரில் இருக்கிற ஆர்எஸ்எஸ் தலைமை அலுவலகத்துக்கு போனீங்கன்னா துப்பாக்கியும் கத்தியும் நிறையா கிடைக்கும், அங்கே வேணால் நீங்கள் போய் சோதனை பண்ணலாம். ஆனால் அதை விட்டுட்டு எவன் வந்து ஜனநாயக முறைப்படி களத்தில் நிற்கிறானோ அவன் வீட்டுக்கெல்லாம் வந்து இது பண்ணுறது. அண்ணாமலையை தான் உண்மையிலேயே கைது செய்யணும், ஆர்எஸ்எஸ்ஸை தான் கைது செய்யணும். அப்போ அவங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸை விட்டுட்டு இந்த பக்கம் வர்றாங்கன்னா காரணம் என்னென்னா அவர்கள் கையில் அதிகாரம் இருக்கிறதுனால அவர்கள் இதெல்லாம் செஞ்சு முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க. அப்படிதான்.
அப்போ நாம் தமிழரை தடை செய்ய அவங்க திட்டம் வகுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை நாம் தமிழரை முடக்க சதி நடக்குதா?
நாம் தமிழரை நாம் தமிழரை தடையெல்லாம் செய்ய முடியாது, வாக்குகளை தடுப்பதற்கான வேலை அப்படிதான். கட்சியை தடை செய்ய முடியாது. கட்சியை எப்படி தடை செய்ய முடியும்? கட்சியை தடை செய்வதற்கு ஒரு முகாந்திரமும் இல்லைல்ல உங்களுக்கு. ஒரு சாதாரணமாக என் கட்சியில் வந்து ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேரை வந்து சோதனை பண்ணால் உடனே கட்சியை தடை செஞ்சிட முடியுமா? அப்படிலாம் செய்ய முடியாது. நாங்கள் அரசியல் கட்சியாக ஒரு பதிவு செய்யப்பட்டிருக்க அரசியல் கட்சி, ஜனநாயக அரசியலில் இருக்கிறோம். யார் வீட்லேயும் யாரும் துப்பாக்கி வச்சுக்கல, எந்த ஆயுதங்களையும் வச்சுக்கல, எந்த விதமான குற்ற நடவடிக்கையிலும் ஈடுபடாத ஒருத்தவங்களை எப்படி நீங்கள் வந்து நம்ம கண்ணு முன்னாடி ஆர்எஸ்எஸ் வந்து இவங்களை கொலை செஞ்சிச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்து இந்து மகாசபை வந்து காந்தியை வந்து கொலை செஞ்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். தபோல்கர், கல்புர்கி போன்றவர்களையெல்லாம் ஆர்எஸ்எஸ் கொலை செஞ்சிச்சுன்னு கண்ணு முன்னாடி தெரியும். ஆர்எஸ்எஸ் தடை செஞ்சுருக்காங்களா? ரெண்டு முறை ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டுச்சு, திருப்பியும் ஆர்எஸ்எஸ்ஸின் தடையை எடுக்கப்பட்டுச்சு. அப்படி ஒரு அமைப்பில் இருந்து வந்தவர் தான் மோடி, அமித்ஷா, அண்ணாமலை, இப்படியான ஆட்கள் எல்லாருமே அதிலிருந்து வந்தவங்க தான். அப்போ அவங்க தான் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறாங்களே தவிர நாங்கள் ஒரு இடத்துலையும் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கலை. தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற அமைப்புகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு மக்களின் மண்ணின் பிரச்சனைகளுக்கும் மலையை குடையக்கூடாது, சாலையை குடையக்கூடாது, இயற்கை வளங்களை சுரண்டக்கூடாதுன்னு போராடுற எல்லாத்தையும் நீங்கள் என்ன கட்டமைக்க பார்க்குறீங்கன்னா தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் அப்படின்னு எங்கள் எங்கள் மேலே நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சு எங்களுடைய அரசியலில் வந்து நீங்கள் வந்து இளைஞர்கள் ஆர்ப்பரிப்பதை வந்து நீங்கள் தடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த வாக்கு வங்கியை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறதுக்கான முயற்சி தான்.
ஸோ இப்போ இந்த என்ஐஏ சோதனை எல்லாமே வந்து வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து என்டிகேக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்.
ஒரு பின்னடைவும் ஏற்படுத்தாது. அது நல்லா பெரிய வாக்கு வங்கிகளை உருவாக்கும். நீங்கள் பாருங்கள், வேணா இந்த என்ஐஏ சோதனை வந்ததப்ப இது வரைக்கும் யாருமே எந்த கட்சிக்காரங்களுமே கண்டிக்கலை. என்ஐஏ சோதனை நடத்தினது இது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியான சோதனை.
இல்லை, பிஎஃப்ஐயை த இது பண்ணப்பெல்லாம் சோதனை பண்ணப்போ தடை பண்ணப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கண்டிச்சாங்களே.
நாம் தமிழர் கண்டிச்சாங்க, நாம் தமிழர் கண்டித்தோம், எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டிச்சாங்க. ஆனால் இப்போ நாம் தமிழர் கட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள் வீடுகளுக்கு சோதனை வரும்போது ஒருத்தர் கூட கண்டிக்க மாட்டீங்க, எந்த ஜனநாயக சக்தியும் கண்டிக்க மாட்டீங்க. ஜனநாயகம் பேசுகிறீங்க, ஜனநாயகம் வெல்லும்னு மாநாடு நடத்துகிறீங்க, எல்லாம் செய்றீங்க. என்ஐஏ சோதனையை கண்டிக்கணும்ல உங்களுக்கு. கம்யூனிஸ்டுகள் கண்டிக்கணும், அண்ணன் திருமாண்ணன் கண்டிக்கணும், அண்ணன் அன்புமணி கண்டிக்கணும், இப்படி அண்ணன் வேல்முருகன் கண்டிக்கணும். இப்படி யார் யாரெல்லாம் களத்தில் இருக்கீங்களோ, ஜனநாயக சக்திகளாக இருக்கீங்களோ, நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினே கண்டிக்கணும். நாங்கள் வந்து அவருக்கு எதிர் அரசியல் செய்யலாம், ஆனால் எங்களுக்கும் சேர்த்து அவர் தான் முதலமைச்சர். ஏ இப்போ என்ஐஏ வந்து மத்திய அரசினுடைய கண்காணி முக புலனாய்வு அமைப்பு, அது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளக்க வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய நிர்வாகிகளை வந்து நெருக்கடி கொடுக்குதுன்னா என்னுடைய பாதுகாப்பு யாருக்கு பொறுப்புனா முதலமைச்சரின் கையில் தான் இருக்குது. முதலமைச்சர் தான் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். முதலமைச்சர் இந்த விஷயத்தில் வாய் திறந்து கண்டிக்கணும். அதே போல் எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடியும் கண்டிக்கணும்.
இல்லை, என்ஐஏ வந்து ஒரு சோதனைக்கு வருது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன்ஸ் வேறு டேட்டாஸ்லாம் வந்து கிடைக்காம அவங்க வந்து சோதனை நடத்துவாங்களா?
அப்படி ஒன்றும் இல்லைல்ல. இப்போ நீங்கள் நம்ம சோதனை பண்ணும்போது அவங்க ஏதாவது டேட்டாஸை கொண்டு வந்து இந்த டேட்டாஸ்லாம் இருக்குது, நீங்கள் இன்னென்னாரெலாம் தொடர்பு வந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதத்தில் இவ்வளோ ரூபா பணம் வந்திருக்கு, நீங்கள் இன்னார்கிட்ட எத்தனை மணிக்கு பேசுகிறீங்க அப்படின்னு எந்த கேள்வியும் கேட்கலையே. இவன்ட்ட வந்து என்ன கேட்குறேன், நீ வீடு வாங்க போறியான்னு கேட்குறேன். என்னைய வேலை அதுவா, நீ வீடு வாங்க போகிறேன்னு கேட்குறதா வேலை, என்னையோட வேலை? தென்னக விஷ்ணுட்ட நீ எப்படி கேமரா வாங்கினேன்னு வந்து கேட்டிருக்கான், இதுவா வேலை, என்னையோட வேலை? இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆதாரத்தோடு வந்து ஒரு என்ஐஏ அதிகாரி செயல்படுறாங்கன்னா நம்ம அதை வரவேற்கலாம். உண்மையிலேயேடா நம்ம பிள்ளை ஏதோ தப்பு பண்ணிட்டான் போலடா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவன்கிட்ட போய் நீ எப்படி கேமரா வாங்கின, எப்படி சிஸ்டம் வாங்கின, எப்படி செல்ஃபோன் வாங்கினேன்னு கேட்டேன்னா, இதெல்லாம் வந்து இன்றைக்கி சாதாரணமாக நீங்கள் சாதாரணமாக ஒருத்தர் வேலை பார்க்குறாருல, அவர் ஒரு கேமரா வாங்கிடுவார். அவர் சாதாரணமாக உள்ள ஒருத்தர் வீட்டில் இன்றைக்கி சிஸ்டம் இருக்குது. சாதாரணமாக உள்ள எல்லார் வீட்லேயுமே ரெண்டு ரெண்டு கைபேசி வச்சுருக்கான். ஒரு ஆள் ரெண்டு ரெண்டு கைபேசி ரெண்டு ரெண்டு கார்டு வச்சுருக்கிறான். அப்படி நவீனம் வளர்ந்துட்டு போகுது. அதை போய் இன்றைக்கி கேள்வியாக என்ன கேட்குதுன்னா அப்போ எவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டு இருக்குன்றது தான் நமக்கு. அது சும்மா ஒரு அச்சுறுத்தலுக்கான ஒரு வேலையாக வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ஐஏ சோதனை, விடுதலை புலிகளோட தொடர்பு, வெளிநாட்டிலேருந்து காசு வருது அப்படின்னு செய்திகளை உருவாக்கி மற்றவர்களை அச்சப்படுத்துவதற்கான வேலை, புதிய வாக்காளர்களை அச்சப்படுத்துவதற்கான வேலையை செய்கிறாங்க. புதிய வாக்காளர்கள் வந்து இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டலாம், நாங்கள் பிரபாகரனை ஆதரிக்கிறோன்றனால தான் ஓட்டே போடுறான்.
நாங்கள் ஒன்றும் பிரபாகரனை மறைச்சி வச்சு விடுதலை புலிகளை மறைச்சி வச்சுலாம் வேலையெல்லாம் பார்க்கல. நேரடியாக தலைவர் பிரபாகரன், நாங்கள் எங்கள் தலைவர் பிரபாகரன் தான் சொல்லி தான் ஓட்டே கேட்குறாரு. அப்படி தான் முப்பத்தொரு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான். இப்போ அடுத்து போட போகிறவனும் பிரபாகரனை நம்பியும் அண்ணன் சீமானை நம்பியும் தான் ஓட்டு போட போகிறானே தவிர என்ஐஏ சோதனைக்கெல்லாம் பயந்துலாம் ஓட்டு போட மாட்டான். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால் எங்களுக்கு அந்த வாக்கு வங்கி, எங்கள் வாக்கு வங்கியை எவனாலையும் பாதிக்க வைக்க முடியாது. மற்ற கட்சிகளுக்கு பாதிப்பு இருக்கலாமே தவிர நாம் தமிழர் கட்சிக்கு அந்த இது இந்த என்ஐஏ சோதனையினால் வாக்கு வங்கியெல்லாம் பாதிக்கலாம். ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் அரசியல் செய்கிற எல்லா அரசியல் கட்சியிலும் அரசியல் இயக்கங்களும் இந்த என்ஐஏ சோதனையை கண்டிக்கணும். ஆனால் எவனுமே கண்டிக்க மாட்டான். பாருங்களேன், நீங்கள் பாருங்களேன், யாருமே வாய் திறந்து கண்டிக்க மாட்டாங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொண்டு மிக்க மிக்க நன்றி சார்.